ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 2024 ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முக்கியமாக உங்களுக்கு 3 மற்றும் 4வது வாரம் பிரச்சனைகள் தேடி வரும். சரி, அதுக்கு முன்னாடி உங்கள் ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்ப்போம். சரியா? ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வக்ர நிலையில் 10ஆம் வீட்டில் உள்ள சனி, நீங்கள் கடுமையான கடின உழைப்புக்கு ரெடியாக இருக்கணும். சரியா? உங்கள் மீது வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்கள் வேலையை சரியான முறையில் சரியான நேரத்தில் நீங்கள் முடிப்பதே உங்கள் வேலையில் செயல்திறன் மேம்பட முக்கிய காரணமாக இருக்கும். சரியா? நீங்கள் கடினமாக உழைக்க வேணும். வியாபாரத்தில் வளர்ச்சி யோகங்கள் உருவாகும். சமுதாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றும் இளைஞர்களின் ஆதரவை பெறுவீங்க. இதனால உங்கள் வணிகம் முன்னேறும். நீங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் பிற மாநிலங்கள் மூலம் ஆதரவு மற்றும் நல்ல முதலீட்டை பெறலாம். இது உங்கள் வணிகத்திற்கு ஒரு நல்ல திசையை தரும். 5வது வீட்டில் குரு கிரகத்துல முழு அம்சம். நீங்கள் கல்வியில விரும்பிய முடிவுகளை பெறுவீங்க. உங்கள் மனம் அறிவை பெறுவதை நோக்கி நகரும். ஆனா உங்க செறிவு அவ்வப்போது தொந்தரவு செய்ய தொடங்கும். படிப்புல சீரான தன்மை இல்லாததால உங்கள் செயல்திறனை பாதிக்கும் என்பதால் நீங்கள் அதை நிர்வகிக்க வேண்டும். உங்களை நீங்களே நிர்வகிக்க வேணும். சரியா? உங்கள் ராசியில குரு கிரகம் இருப்பதால உங்கள் மனதில் பொறுமையும் சரியா சரியான எண்ணங்களும் நிறைந்திருக்கும். இதன் காரணமாக சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து சூழ்நிலைகளை கையாள முடியும். கேது பகவான் மாதம் முழுவதும் 5வது வீட்டில் அமர்ந்திருப்பார் மற்றும் குரு அவர் மீது முழு பார்வையை பெறுவார். இதன் காரணமாக உங்கள் உறவில் ஆன்மீகம் அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக உணர்வீர்கள் உங்கள் குடும்பத்தில். சரியா? நீங்கள் ஒன்றாக ஒரு கோவிலுக்கு அல்லது மத ஸ்தலத்திற்கு ஏதாவது ஒரு ஸ்தலத்திற்கு சுற்றுலா செல்லலாம். செவ்வாய் 7ஆம் வீட்டில் பெயர்ச்சி இருப்பதால் அவ்வப்போது வாக்குவாதங்கள் உங்கள் குடும்பத்தில் சுற்று வட்டாரத்தில் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இவை அனைத்தையும் மீறி நீங்கள் உங்கள் குடும்ப உறவிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். இருவரும் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையின் கடமையை நிறைவேற்றுவீங்க. குழந்தை பாக்கியம் பெற விரும்பும் தம்பதியின் விருப்பம் இந்த மாதம் நிச்சயம் நிறைவேறும். அதற்கான வழி அமையும். திருமணமாகாத ஜாதகக்காரர்களுக்கு திருமணத்திற்கான யோகங்கள் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தின் 11வது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க முயற்சிகள் செய்வீங்க. உங்கள் பணத்தை அதிகரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க மற்றும் உங்கள் வியாபாரத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எதுவுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். நீங்கள் வெளிநாட்டு மூலதனத்திலிருந்து பணத்தை பெற வாய்ப்பு உண்டு. உங்கள் வணிகத்தில் பணம் அதிகரிப்பதால் உங்கள் நிதி நிலைமையை சிறிது மேம்படும். மாதத்தின் ஆரம்ப செவ்வாய் இருப்பதால் பலவீனமாக சில நேரங்கள் இருக்கும். அதனால நீங்கள் சிறிய காயங்கள் உடலுக்கு பட வாய்ப்பு உண்டு. சரி, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. நீங்கள் அறுவை சிகிச்சையும் செய்ய வாய்ப்பு உண்டு. அதாவது தேக ரீதியாக சிலருக்கு அறுவை சிகிச்சையும் செய்ய வாய்ப்புண்டு. சனி 12ஆம் வீட்டில் வக்ர நிலை கொண்டிருப்பதால நீங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தத்தை போக்க தினமும் யோகம் மற்றும் தியானம் செய்யுங்க. என்னடா இது, இதை போய் பரிகாரங்கிறாருன்னு பாக்குறீங்களா? ஆமா, நம்ம உடம்புக்கே நம்ம பரிகாரம் செய்யணும். அதனால யோகம் மற்றும் தியானம் செய்யுங்க, நிறைய விஷயம் நல்லதா நடக்கும். திரும்பவும் சொல்றேன், 3 மற்றும் 4வது வாரம், 3 அல்லது 4வது வாரம் மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களை சுற்றி சுற்றி வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஃபேஸ் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்குது, சரியா? அதை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு நம்ம பயப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சியை பின்வாங்காதீங்க, ஃபேஸ் பண்ணுங்க, சரியா? ஃபேஸ் பண்ணுங்க. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் கவனம் சிதறக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் சிதறாதுங்க. உங்கள் முடிவுகளை அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான பயன்பாட்டுக்கு வாங்க, சரியா? நான் சில பேருக்கு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து பணம் வரும். அதாவது வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து பணம் வரும்னு ஆசைப்படாதீங்க. உங்கள் தொழில் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வரவுகளும் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் முயற்சி என்பது பெரிய அளவில் இருக்கட்டும், சரியா? ஸோ உங்களுக்கான முயற்சிக்கு ஏற்பதான் வருமானமும் கிடைக்கும். உங்கள் தொழிலுக்கு ஏற்றதான் வருமானமும் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றதான் வெற்றி கிடைக்கும், சரியா? இந்த முயற்சி, வியாபாரம், வெற்றி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று பிணைந்த விஷயம் உங்கள் ராசியில். அதனால் அவரவர் குடும்ப சூழ்நிலை, நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க முறை, அதை பொறுத்துக்கே உங்களுடைய எதிர்காலமும் அமையும். அதனால் இந்த 3வது வாரம் 4வது வாரம் தயவு செஞ்சு மனதளவில், நான் திரும்ப சொல்கிறேன், மனதளவில் சோர்ந்து போகாதீங்க, சரியா? மனதளவில் சோர்ந்து போகாதீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடி வரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடி வரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இறைவன் மீது பாரத்தை போட்டு உங்களுக்கு பிடித்த அருகில் உள்ள ஸ்தலங்களுக்கு செல்லுங்க.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொதுவாக என்னுடைய பதிவுகளில் எல்லாத்துலேயும் இருக்கும். உங்களுக்கு பிடித்த மனதிற்கு சைவமோ வைணவமோ அதெல்லாம் வேற விஷயம், ஓகேங்களா? உங்களுக்கு மனதிற்கு ஒரு ஸ்தலம் பிடிக்கும், அந்த இடத்துல போய் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். சரியா? ஸோ பிரச்சனைகள் எதுவானாலும் நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. சரியா? இந்த நிலை மாறும். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.